ரெண்டுமே கூடிய சீக்கிரத்துல நடக்கணும். அதனால நீ அவ வீட்டுக்கு வா, அவகிட்ட தனியா பேசு, புரியுதா?
முடிவா சொல்றேன், எனக்கு படிச்சா அவன் பொழைச்சா, படிக்கல போன.
விவசாயம்லாம் எப்படி போகுது?
ஏழுங்க அவசரத்தில் கிளப்புறீங்க நீங்க?
யோ
10 ஏக்கரா கொட்டையை போட்டு 10 மூட்டை தான் ஆச்சுங்கிறேன்.
யோ, நான் விவசாயத்தை பத்தி கேட்டா நீ வயித்தெரிச்சலை பத்தி பேசிட்டு இருக்கிற.
பின்ன என்னங்க, 10 ஏக்கரா போட்டு 10 மூட்டை தான் ஆச்சு. அது வேற பெருப்பே 10 மூட்டை தான் ஆச்சு.
என்னது 10 மூட்டை தாச்சா? இப்படியே போன நாட்டுல பஞ்சம் வந்துருமே.
பின்ன என்னங்க, பின்னாடி பின்னாடி வர வேண்டியது பின்னாடியே வந்துடுச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க.
அடடே பாப்பா கண்ணா, கணக்கு வழக்கெல்லாம் நல்லபடியா பாக்குறியா? ஆமா, அம்மா இன்னும் ஊர்ல இருந்து வரலையா?
இன்னும் வரலீங்க.
ஆமா, வண்ணக்கிளி எங்க?
அவங்களும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
என்னது கோயிலுக்கு போயிருக்காளா? யார கேட்டு போனாவ?
கோயிலுக்கு போக யார் கேட்டு போகணும்? சாமி கும்பிட போக 4 பேர் கேட்டுதான் போகணுமா?
தம்பி கண்ணா, சாமியை விட பெரிய சாமிய மனைவி அவளே வெளியூர் கோயிலுக்கு போயிருக்கா. அவ இல்லாத நேரத்துல இவ எதுக்காக கோயிலுக்கு போறா?
இதை போய் ஒரு பெருசா எடுத்துட்டு இருக்கிறீங்க, விடுங்க.
இன்னைக்கு எங்களை கேட்காம கோயிலுக்கு போவா, நாளைக்கு இன்னொருத்தரை கூட்டிக்கிட்டே போவா.
வண்ணக்கிளி உங்க அண்ணன் பொண்ணுங்க, நம்ம ரத்தம், அப்படிலாம் பண்ணாது.
யோ, அவ என் பொண்ணு இல்லையா, என் அண்ணன் பொண்ணு. என் பொண்ணு சொக்க தங்கம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டான். என்னைக்கும் இன்னொருத்தனை கூட்டிக்கிட்டு போய் கல்யாணம் பண்ற ஜாதி இல்லடா என் மக.
அப்படி தப்பா சொல்லாதீங்க.
வண்ணக்கிளியும் என் பொண்ணு வேற, அவ வேற. அதுவும் அவ ஒரு விதவை. என்னைக்காவது எவனையாவது பார்த்து பக்குன்னு பத்திக்கிச்சுன்னா ஊருக்குள்ள யார் மானம் போறது?
தான் போங்க.
அதுக்கு தாண்டா சொல்றேன், அவளை இப்பவே அடக்கி வைக்கணும்னு. இப்ப புரியுதா? இந்த ஏகாம்பரம் சொன்னா அதுல 7 அர்த்தம் இருக்கும். சரி, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். கண்ணா, வீட்டை பாத்துக்க.
ஆ சரிங்க.
இவெல்லாம் பெரிய மனுஷன், பொன்னான மனுஷன். அப்புறம் ஏன் மழை பெய்யாது? மழை பெய்யுமா? பெய்யாது. இதெல்லாம் பெரிய சமாச்சாரம், நம்மளுக்கு எதுக்கு?
வேண்டாப்பா,
டீச்சர் வந்துட்டாங்க, டீச்சர் ஆடுது.
டேய், கிளாஸ்க்கு கரெக்டாக வந்துட்டீங்களா? ஏன் இவ்வளோ லேட்டு?
கரெக்டாக வந்துட்டான், நீங்கள் தான் லேட்டு.
ஏய், அதை நான் கேட்க உங்களுக்காக வெயிட் பண்ணி மறுபடியும் உள்ள போயிட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம், தெரியுது உள்ளே போகிறது.
நீ ஏன்டா லேட்டு?
டீச்சர் குளிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு டீச்சர்.
ஏன்னா குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும், அதுக்கான இவ்வளவு லேட்டா?
அது டெய்லியும் குளிக்கிறவங்களுக்கு.
தினமும் நீங்க குளிக்கிறதே இல்லையா?
நாங்கெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு கதை குளிப்போம்.
நான்
சீ கரும, அப்படிதான் உடம்புல நோய் வராது, நாத்தடிக்கும்டா.
எப்படி நான் வரேன்? நாங்கள் தான் பேப்பர் போட்டு தொடச்சிக்கிறோமே.
வேணா மோந்து பாருங்க,
வேணும்னா மோது பாருங்க.
அப்புறம் சீ வாய் மூடு, வாய் வாய்.
மோந்து பாருங்க டீச்சர்.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும்
டீச்சர் நீங்க குளிச்ச ஒரு 20 வருஷம் இருக்குமா? கிட்ட நிக்கவே முடியல.
அட ஏன்டா இதெல்லாம் எருமாடு குட்டையில கிடந்து கிடக்குந்தானே.
ஏ மொக்க காமெடி பண்ணாதடா. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கு நீ கிளாஸ் என்னன்னா வரலாறு. வரலாறுன்னு என்ன? நடந்து முடிஞ்சு போன சம்பவத்தை தான் வரலாறுன்னு சொல்லுவோம்.
டீச்சர் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் டீச்சர்.
ஐயோ உன் சந்தேகம். ஆடு சேனை மாடு சேனை மனுஷ சேனை, நீ ஏன்டா அப்படி என் உயிரை வாங்குற?
டீச்சர் அது இல்லை டீச்சர், இது வேற.
சரி, என்ன சந்தேகம் கேட்டு தொலை.
எங்க தாத்தன் சத்தது இதுல வருமா?
உங்க தாத்தா செத்துது. சரி, உங்க தாத்தா இந்த நாட்டுக்கு பெரிய தேச தலைவரா இருந்து என்னென்ன சாதனைகள் செஞ்சாரு சொல்லு பார்க்கலாம்.
அவர் ரொம்ப பண்ணியிருக்கிறாரு, ஆனா புக்ல எதுவும் வரல.
சரி, ரெண்டு மட்டும் சொல்லு.
எங்க தாத்தன் ஆத்தோரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. இன்னொரு ஆயா ஆடு மேய்ச்சிட்டு இருந்தது. இந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற கேப்ல எங்க தாத்தன் எங்க ஆயாக்கு குட்டியை போட்டு விட்டாரு. அதுல பிறந்தவன் தான் இந்த தாசன் ஆண்டியப்பன்.
அந்த தாசன்.
இதுதான் டீச்சர் எங்க தாத்தன் செஞ்ச சாதனை.
இது உங்க தாத்தா செஞ்ச சாதனைடா, பெரிய சோதனை.
முடிய பிடிக்காதீங்க டீச்சர், மூளை கம்மியாயிரும்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் பக்கம் போனதே இல்லையா?
நாங்களாம் எல்லா ஸ்கூலுக்கும் போயிருக்கோம்.
டீச்சர் என்ன அப்படி கேட்டீங்க? நான் 2வது வரைக்கும் படிச்சேன். எங்க கணக்கு வாத்தியாரு 1ல 1 போகுமான்னு கேட்டார். இது கூட தெரியாத வாத்தியார்ட்ட ஏன் படிக்கணும்னு நான் ஸ்கூலை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் டீச்சர்.
அடேங்கப்பா, ரொம்ப ரோஷக்காரன் தான்டா நீ.
சரிங்க டீச்சர், எனக்கு ஒண்ணுக்கு அவசரமா வருது, போயிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் வீட்டுல போயிட்டு வர மாட்டியா?
இப்பதான் வீட்டுக்கே போகணும்.
கருமாந்திரம் போய் தொலைடா.
சரிங்க டீச்சர் வரேன். நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, பாத்துங்க.
நாங்க எங்கோ
அழகு, நீ ஸ்கூல் பக்கம் போயிருக்கியா?
டீச்சர். டீச்சர் நான் 2வது வரைக்கும் போயிருக்கேன் டீச்சர். எங்க வாத்தியாரு இந்தியாவின் பிரதமர் யாருன்னு கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
நான் உடனே தெரியாதுன்னு சொன்னேன். பெஞ்சு மேல ஏறி நின்றான், நான் ஏனாரு. சரி சொல்றானேன்னு ஏறி நின்னேன். அப்பயும் ஒரு வெங்காயம் தெரியல டீச்சர். இந்தியாவின் பிரதமர் யாருன்னு தெரியாதுன்னு நம்ம படிக்கணுமான்னு படிப்பே ரிசைன் பண்ணிட்டேன் டீச்சர்.
நீயும் ரோஷக்காரன் தான்டா. அழகு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், உங்க அண்ணனையும் உன்னையும் பிரிக்கவே முடியாதா?
ஆமா டீச்சர்.
போடா, எனக்கு அந்த அறிவை விட அழகு உன்னைதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு மட்டும் ஆட்டம் பாட்டம் பாட்டு இதுல எது சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு தனியா தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா டீச்சர்? ஆட்டம் பாட்டம்னா எனக்கு உசுறு டீச்சர்.
அப்ப உனக்காக நான் தனியா தீர்த்து வைக்கிறேன்.
நீங்க மட்டும் தனியா வாங்க, அந்த கருப்புட்டி வாங்க வரவே வேணாம். நாம 2 பேரும் போய் நம்ம ஊர் ஆத்துல கிளியரா பாடத்தை ஆரம்பிச்சு விட்டுறலாம்.
சீ வாட போலாம்.
அக்கா, அவ எங்கக்கா? அவளை கூப்பிடுக்கா.
வணக்கிளி, ஏ வண்ணக்கிளி, வாடி வெளியே.
என்னங்க சித்தி?
உன்னை கட்டிக்க போறவன் வந்திருக்கான், உன் முடிவு என்னன்னு நீயே அவன்கிட்ட சொல்லு.
சித்தி, உங்களை கை எடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், இந்த கல்யாண பேச்சை மட்டும் விட்டுருங்க சித்தி. நீங்க வேற என்ன சொன்னாலும் நான் அதை கேட்கிறேன்.
என்னடி கெஞ்சற? கையெடுத்து கும்பிட தெரியுது, கட்டி பிடிக்க தெரியாதா? உன்னை என்ன என் கால்ல போற செருப்பாவாடி உன்னை இருக்க சொன்ன? என் கட்டுல படுக்கிற பத்தினி தெய்வமா தாண்டி உன்னை இருக்க சொன்ன. வேண்டான்னு சொன்னா இந்த மாமா மனசு தாங்காதுன்னு தெரியாது.
உங்களை ஏத்துக்க ஏன் மனசு ஒத்துக்காது. தயவு செஞ்சு என்ன சித்திரவதைப்படுத்தாதீங்க.
பாத்தியாடா தம்பி, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றது அவளுக்கு சித்திரவதை பண்ற மாதிரி இருக்குதான். ஏங்க எரும மாடு மாதிரி நின்றுட்டு தானே இருக்கீங்க, எடுத்து சொல்ல வேண்டியதானே உங்க அண்ணன் பெத்த அரும மக கிட்ட.
நாச்சியா, நான் மட்டும் என்ன சொல்ல முடியும்? நாச்சியானா நடக்கிற குழந்தை கூட மண்டிட்டு உட்காரு. அப்படிப்பட்ட ஊம்பேச்சையே அவன் கேட்க மாட்டேங்கிறா. இந்த ஏகாம்பரம் பேச்சா இங்க எடுபட போகுது? அம்மா வண்ணக்கிளி, இந்த ஏகாம்பரம் சொன்னா அதுல 7 அர்த்தம் இருக்கு. நீ பேசாம இந்த நாகராஜனையே கட்டிக்க.
சித்தப்பா, நீங்க கூட என் மனசை புரிஞ்சுக்க மாட்டீங்களா சித்தப்பா? இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இந்த கல்யாண பேச்சை மட்டும் விட்டுருங்க. இதை மட்டும் என்னால என்னைக்குமே ஏத்துக்க முடியாது.
என்னடி பொறுமையா பேசிட்டு என்ன பூச்சாண்டி தானே காமிச்சிட்டு இருக்கிறியா?
அக்கா கொஞ்சம் பொறுமையா இரு. அவனை தாலி கட்டி முறைப்படி மனைவியான உடனே அவ என் தாகத்தையும் அவன் மேல வச்ச மோகத்தையும் தணிக்கலான்னு இருந்த. ஆனா வண்ணக்கிளி தாலி கட்ட வேண்டாம் மாமா, உங்க தாகத்தை மட்டும் தீர்த்துக்குங்கன்னு சொல்றா. அப்படி தாண்டி
இப்படிலாம் பேச உங்க வாய் கூசல. நீங்களும் ஒரு அக்காவோட பிறந்திருக்கிறீங்க, ஒரு பொண்ணுட்டு இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட ஈவரக்கமே இல்லையா? நீயும் நானும் என்னையும் தண்ணி மாதிரி என்னைக்கு ஒன்னா சேரவே முடியாது.
ஏண்டி என்னைய பார்த்தாடி அக்காவோட பிறந்தையான்னு கேட்ட? ஏய், என் அக்காவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா வளைச்சு போட்டிருப்பாளே தவிர்த்து உன்னையாட்ட வாதம் பண்ண மாட்டாடி. என்னக்கா நான் சொல்றது?
நான் நினைச்சேன், நீ சொல்லிட்டடா தம்பி.
அக்கா, நம்ம ரெண்டு பேரோட எண்ணமும் ஒண்ணு. நான் நினைக்கிறத நீ சொல்லுவ, ஆனா நம்ம ரெண்டு பேரோட எண்ணத்தையும் எச்சலையாக்க வைக்கிறாளே, அத நினைச்சாத்தாக்கா என் நெஞ்சே வெடிக்கணும் போல இருக்கு.
டேய், நீ இந்த கலத முண்டைக்காக உன் நெஞ்சு வெடிச்சா இந்த அக்கா நெஞ்சு தாங்குமா?
ஐயோ அக்கா, என் நெஞ்சில வெடிகுண்டா இருக்கிறது சரியில்லாக்கா. எப்படிக்கா வெடிக்காம இருக்கும்?
தம்பி, மூக்கணாங்கயிறு குத்துனா சில மாடுங்க அடங்க, சில மாடு அடங்காது. அடங்காத மாட்டை அப்படியே விட்டுற முடியுமா என்ன? அத அடிச்சு நம்ம பணி வைக்கிறது இல்ல. இப்ப பாரு, ஏண்டி வித்தார கள்ளி விரவழைக்க போனாலாம் கத்தாழ முள்ளு கொத்தாட ஏறிச்சான். அந்த மாதிரி இப்படியே வெள்ளச்சீலையில காலம் பூரா இருந்தலாங்கிற நினைப்பா இல்ல உன்னோட கன்னி தன்மைய இங்க இருக்க எவங்கிட்டயாவது எங்களுக்கு தெரியாம அடமானம் வச்சு ரகசியமா அனுபவிச்சுட்டு இருக்கிறியா? அப்படி இது ஏதாவது என்ன வந்தா சொல்லுமா. அவன் தர சொகத்தை விட 1000 மடங்கு என் தம்பி. என்னடா தம்பி, நான் சொல்றது சரிதானே?
ஐயோ அக்கா, அவன் மட்டும் அத்தான்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அவன் முன்னாடி அல்வாவும் பூவுமா அடுத்த நோடி நிக்கிறேன்.
பாருடி, அல்வாவும் பூவும் கொடுக்கறதுக்கு என் தம்பி ரெடியா இருக்கான். நீ ஏண்டி கண்ணவனை தேடி போற?
ஐயோ போதும், நிறுத்துங்க. என்ன அடிங்க, கொல்லுங்க, என்ன என்ன கொடுமை வேணா பண்ணுங்க, ஆனா என் பெண்மை பத்தி மட்டும் தப்பா பேசுறீங்க, என்னால தாங்கிக்கவே முடியாது.
தாங்கிக்க முடியாது உனக்கு மேல சொல்ல தெரியுதுல. அப்ப மூடிட்டு கல்யாணத்துக்கு
ஏன் சித்தி இதை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? இதுக்கு பதிலா ஒரு துணி வேஷம் கொடுங்க சித்தி, நான் போய் சேர்ந்துடுறேன். என் சொத்து பூரா நீங்களே வச்சுக்கோங்க. என்ன நிம்மதியா சாக விட்டா போதும். பாவம் செஞ்சவங்க தான் செத்த நரகத்துல தண்டனை கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அங்க நடக்கிற கொடுமை விட இங்க எனக்கு அதிகமா நடக்குது. கடவுளே, இவங்களுக்கு தான் என் மேல இறக்கலாம போயிடுச்சு, உனக்கு கூடவா என் மேல இறக்கல?
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன்னை கொடுமைப்படுத்துற என்னையும் திட்டுற, உன்னை காப்பாத்துற அந்த கடவுளையும் திட்டுற.
அக்கா, ஆடி கிறக்கிற மாட்டா ஆடி கிறக்கணும், பாடி கிறக்கிற மாட்டா பாடி கிறக்கணும், இவளை அடிச்சுதாக்கா கறக்கணும். அதுக்கு முன்னாடி 2 நாள் டைம் கொடுக்கிறேன். மவளை என் சுகத்துக்கு அனுபவிச்சுனா நீ பொழைச்ச, இல்ல போனாடி.
தம்பி நீ கிளம்புடா, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஓகேக்கா.
ஏய், வெளுக்காத சேலையும் இல்ல, பழுக்காத தக்காளியும் இல்ல. வெள்ளச்சேலையில இருக்கும் போதே உனக்கு இவ்ளோ ஏத்தன்னா இன்னும் என்ன மாதிரி கட்டுக்கழுத்தியா இருந்தா உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது. எப்பா, இன்னும் 2 நாள் டைம், அதுக்குள்ள என் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ ஒத்துக்கணும். அப்படி இல்ல தொலைச்சிடுவேன்.
அப்பா, என்னை எப்படிலாம் வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்படிலாம் நடக்க தெரிஞ்ச என்னை விட்டுட்டு போயிட்டீங்களாப்பா. என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததே நீங்க தானப்பா. என்னை சீக்கிரமா கொண்டு போயிடுங்கப்பா, என்னை சீக்கிரமா கொண்டு போயிடுங்கப்பா.
பேக்கோட வரீங்க?
நானும் ஊருக்கு வரேன் சித்ரா.
என்னது ஊருக்கா? என்ன திடீர்னு இந்த முடிவு?
உன்னை தினமும் பார்க்காம என்னால இருக்க முடியல, அதனால நானும் உங்க ஊருக்கு வரேன்.
இந்த கதையெல்லாம் வேண்டாம். எதுக்காக பேக் எடுத்து வந்திருக்கீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டு கண்ணன் உங்க வீட்டில தான் மேனேஜரா வேலை செய்யறான். அவனை பார்க்கத்தான் அங்க வரேன்.
அம்மா ஏதோ புதுசா ஒரு மேனேஜர் சேர்ந்துருக்கதா சொன்னாங்க. அவரு உங்க ஃப்ரெண்டு தானா? அவர் எப்படி ஐயா மாதிரி காதல் மன்னனா?
அவன் லட்சியவாதி சித்ரா. நான் சொல்ல போற உண்மைய நல்லா கேளு. பாலு வெள்ளதான், அந்த பால் டாயிலும் வெள்ளதான். பாலுன்னு நினைக்கிறியா உங்க அம்மா? அவங்க பால் இல்ல சித்ரா, பால் டாயில்.
தினேஷ், நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க அம்மா விஷம்னு சொல்றேன். ஆமா சித்ரா, விதவையா இருக்காங்களே உங்க பெரியப்பா பொண்ணு Vannakili, அவங்களுக்கு உங்க வீட்டுல நடக்கிற கொடுமையை சொல்றேன் கேளு. சொத்துக்காக உன் மாமனுக்கு கட்டி வைக்க வண்ணக்கிளிய உங்க அம்மா படுத்துற கொடுமை இருக்கே, அது தெரியுமா உனக்கு?
தினேஷ், நீங்க சொல்றதுல உண்மையா? எங்க அம்மா இப்படி நடந்துக்கிறாங்க? இல்ல, இதை என்னால நம்பவே முடியல.
இதுக்கு மேல உனக்கு சந்தேகமா இருந்தா இந்த மெசேஜ நீ படிச்சு பாரு. என் நண்பன் கண்ண எப்படி எழுதியிருக்கான்னு படிச்சு பாரு சித்ரா.
தினேஷ், எங்க அம்மாவும் இப்படி நடந்துக்கிறாங்க, இது என்னால நம்பவே முடியல. இப்படி ஒரு பாவி வயிற்றுல மகளா பிறந்த நினைக்கும் போது எனக்கு என்ன நினைச்சா கேவலமா இருக்கு. இது என்னால தாங்கிக்கவே முடியல.
கேட்கிற உன்னாலேயே தாங்கிக்க முடியலனா வண்ணக்கிளியால இந்த கொடுமையை எப்படி தாங்கிக்க முடியும்?
இதுக்கு என்னதாங்க முடிவு?
உங்க அம்மாவோட கொடுமைகளுக்கு ஒரு முடிவு, உங்க அக்கா வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்பமும் கொடுக்கத்தான் என் நண்பன் கண்ண லட்சிய வீரன் அங்க இருக்கான்.
அப்போ கண்ணன் தான்?
எஸ், கண்ணன் தான் உங்க அக்காவை மறுமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறான். அவன மாதிரி ஒரு தியாக மனப்பான்மையுள்ள தெய்வம் கிடைக்க உங்க அக்கா கொடுத்து வைக்கணும்.
சரிங்க, கண்ணனோட காதலுக்கு எங்க அக்கா என்ன பதில் சொல்றா?
பதில் சொல்லியிருந்தாதான் இந்நேரம் பிரச்சனையா முடிஞ்சு போயிருக்குமே. உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க மாமன், இந்த பாவிகளை பார்த்த உங்க அக்கா கண்ணுக்கு கண்ணனும் பாவியா தான் தெரியுறான். அவன் பாசத்தை உங்க அக்கா வேஷம்னு நினைக்கிறாங்க. அவனுடைய பாசம் என்னன்னு புரிய வைக்கத்தான் நான் அங்க வரேன்.
நீங்க பாருங்க தினேஷ், நம்ம காதலை விட 1000 மடங்கு உயர்ந்தது கண்ணன் எங்க அக்கா மேல வச்சிருக்க காதல். அவங்க காதல் கரை சேர நம்ம ஒரு தோணியா இருந்த உதவி செய்வோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க காதலை நாம தான் வாழ வைக்கணும், அவங்கள நாம தான் சேர்த்து வைக்கணும். இதுக்கு எந்த உதவினாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன். ஏன்னா அவங்க கல்யாணத்தை நாம தாங்க நடத்தி வைக்கணும்.
இது போதும் சித்ரா, என் நண்பனுடைய காதல் கண்டிப்பா கரை சேரும்.
சரி, நாம போலாம் வாங்க.
போலாம்.
அறிவழகு, எனக்கு லேட்டு. அச்சிச்சோ அறிவு, என்ன தங்காச்சு? இடுப்புல வேற கை வச்சுட்டு வர, என்ன நடந்துச்சு?
ஒன்றும் முடியல டீச்சர். அது என்னென்னமோ நடந்து போச்சு டீச்சர்.
டீச்சர், எங்க அண்ணன் மிகப்பெரிய தப்பு பண்ணேன் டீச்சர்.
மிக பெரிய தப்பு. என்ன தப்பு பண்ணா?
அதனால அவன் பண்ண தப்பால எங்க வீட்டு எருமாடே செத்து போட்டுச்சியா.
ஐயோ,
அதனாலதான் இவ்வளவு சோகமா இருக்கிறான்.
எரும மாடு சாகுற அளவுக்கு அப்படி என்னடா பண்ண?
அன்னைக்கு ஒன்று கேட்டு சொன்னீங்களே, நினப்பு இருக்குதா?
நீ கேட்டு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், அதுல எதுவும் ஞாபகம் இல்லையே.
டீச்சர், நான் கூட உங்க காதுல ஒன்று சொன்னீங்களே, அதை போய் எங்க வீட்டுல இருக்கிற எருமாடுல செஞ்சு பார்த்தேன் டீச்சர். எருமை மாடு செத்து போச்சு டீச்சர்.
டீச்சர், இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த எருமை நேத்தான் கண்ணு போட்டுச்சு. செத்த ஓடுறதுக்கு முன்னாடி செனையாக்கன்னு சொல்லி போட்டு 50,000 எருமாடை கொண்டு போட்டேன் டீச்சர். அதனால எங்க அப்பா சீமாத்த சாணி நினைச்சு அடி வெளுத்து போட்டேன் டீச்சர்.
அட பாவிடே பரதேசி பயலே, மனுஷங்கிட்ட செயல போய் எருமாட்டை செஞ்சது எருமாட்டுக்கு பிறந்தனவன உட்காந்து சுடணும்டா.
டீச்சர், நீங்க உட்கார வச்சு சுட்டாலும் சரி, இல்ல படுக்க வச்சு சுட்டாலும் சரி, இப்ப எங்க அப்பா ஆடியப்ப வந்துருவான். அவன் இருந்து எப்படியாவது காப்பாத்துங்க டீச்சர்.
ஏன்டா இப்ப என் உயிர் எடுக்கிறீங்க?
டீச்சர், அந்த எருமாட்டு பசங்களுக்கு
ஐயோ ஐயோ மிஸ் சாண்டி, நீங்க ஏன் வேட்டியில தூக்கிட்டு இப்படி கோவமா வரீங்க? என்ன நடந்தது?
விடுங்க டீச்சர்.
ஐயோ,
இந்த எருமாட்டு பசங்களை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, எருமையை கொண்டுட்டானுங்க.
எருமை செத்து போச்சா?
ஆமாங்க டீச்சர்.
அப்பா, நான் அப்பவே அண்ணன்னு சொன்னப்பா, ஆடு பக்கத்துல இருக்குது, ஆடை போட்டா 1000தோட போயிருன்னு சொன்னேன். அவன் கேட்கவே இல்லை. நீ வேணா ஆட்டிக்கிட்டு போடான்னு சொன்னான். எனக்கு உடனே ரோசம் வந்துருச்சுப்பா.
ரோசம்
தோசை வந்தா என்னடா பண்ணுவ?
அண்ணன் எருமைட்டு என்ன பண்ணானோ அதையே தான் நான் ஆட்டுக்கிட்டையும் பண்ணேன்.
அப்ப ஆடு என்னாச்சு?
ஆடு செத்து போச்சுப்பா. ஆனா நம்ம ஊரு கறிக்கடை காலையில கொடுத்து பணத்தை 500 வாங்கிட்டு வந்துட்டேன்.
டீச்சர், இந்த எருமாட்டு பசங்களை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல.
கொஞ்சம் உஷாரா இருங்க.
வீட்டுல இருக்கிற ஆடு மாட்டை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க.
டீச்சர், இப்படிதான் டீச்சர் எருமாடு பசங்க எருமாடு பசங்கன்னு திட்டி எங்களை எருமாடையே பார்க்க விட்டுட்டா டீச்சர்.
ஏ, இதுக்கு மேல இத்தனை நாள் பேசுங்க, அடிமைக்கு கொடுத்து அடிச்சு விட்டுருவேன்.
மீதி இருக்கிற எருமாடு வேணுமா வேண்டாமா?
வாய மூடி கம்முன்றா மிஸ் ஆண்டி.
ஐயோ முடியல சாமி, மனுஷன்ல வாதி மிருகத்துல வாதி, எனக்கு பிள்ளையா பிறந்து வந்துருக்கு, என்னால தாங்க முடியல.
ஐயோ மிஸ் ஆண்டி, வாங்க ஹக் பண்ணுங்க, பயப்படாம வாங்க. மிஸ் ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே இவங்க ரெண்டு பேரும் எருமாடு பக்கம் போகாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
டீச்சர், நாங்களாவது எருமாடு தான் சாகடிச்சாங்கள, யானையே சாகடிப்பான்.
ஐயோ மிஸ் ஆண்டி, உங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டோம் உங்க பையன் நிஜமாலுமே வா.
டீச்சர், இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே இப்படியே திமிழா தான் பேசுவாங்க.
ஏ உங்க அப்பா போடுற கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுகுறான்டா.
ஆமா ஆமா
கம்முடுங்கடா. மிஸ் ஆண்டி, நீங்க அழுகாதீங்க. அந்த குச்சி கொடுங்க. டேய், இதான் நல்ல பெரம்பு தடியா இருக்கு.
டீச்சர், போக மாட்டேன்
எருமாடு பக்கம் போவீங்களா?
போமாட்டேன் டீச்சர்.
டீச்சர்.
வெரி குட், நல்ல பசங்க.
சரிங்க டீச்சர். டீச்சர், எருமாடு வேண்டாம், நாங்க வேணா உங்களையே பார்த்துக்கிட்டா.
ஐயோ.
ஏண்டா எருமிட்டு போவான்னு சொல்லிட்டு யானைட்டு போற?
பாத்துங்க டீச்சர், பாத்துங்க டீச்சர், திமிரு போகுது. இந்த எருமாட்டு பசங்களை வச்சுட்டு நான் என்னதான் பண்றது தெரியல. எருமாடு கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க.